அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு இது படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி. மிதுன ராசினியர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை உச்சமும் நீச்சமும் இப்படிதான் இருக்கும். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு தருணமாக இந்த நிலை அமைகிறது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களின் பொதுவான குணாதிசயங்கள் என்ன, குறிப்பாக ஆண் பெண் குழந்தைகள், முதலாளி தொழிலாளி ஆகியவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிதுன ராசி என்பது மூன்றாவது ராசியாகும். இந்த மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் மிருகசிரீஷம் 2, 3, 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டே இருக்கும் இரண்டு பக்கங்களை கொண்ட தன்மை உடையவராக இருப்பார்கள். தனது உடை, தொழில், உறைவிடம், காதல், அன்பு போன்று எல்லாவற்றையும் மிக குறுகிய கால இடைவெளியில் மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவராவர். எதையும் ஆழமாக படிக்காமல் நுனிப்புல் மேயும் தன்மை கொண்டவர். பொதுவாக வேகமாக பேசும் தன்மை உள்ளவர். பழமையில் நம்பிக்கை விரும்புவர்கள். அது மட்டுமில்லாவர்கள் தற்போது எங்கிருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். இவர்கள் ஒல்லியான உயரமான உடல்வாகும் வேகமான நடக்கும் தன்மையும் உடையவர்கள். அது மட்டுமில்லாமல் பார்வை பலவற்றின் மீது பாய்ந்து கொண்டே இருக்கும். எதிலும் ஒரு வேகமாக ஆர்வத்துடன் இருப்பார்கள். உடனடியாக நட்பு கொள்ளும் தன்மை, மிக வேகமாக செயல்பாடும் கொண்டவர்கள். பெரிய வெற்றியை உடையவர்கள். இவர்கள் ஒரு இடத்தில் ஒரே கருத்துடன் இருப்பவர்கள் என்று எண்ண முடியாது. சூழலுக்கு தக்கவாறு பேசி சமாளிக்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். இவர்கள் இரட்டை தன்மை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் 2 மற்றும் 2ற்கு மேற்பட்ட செயல்களை தெளிவாக செய்யும் திறன் இயல்பாக வரப்பெற்றவர்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகளை வெறுப்பார்கள். குறித்த நேரத்தில் ஓரிடத்தில் இருக்க மாட்டார்கள். நேரம் தவறி வருவார்கள். எதிலும் மாற்றத்தையும் அதனால் கிடைக்கும் புதிய உணர்வுகளையும் தேடி செல்லும் குணம் உடையவர்கள். வேகமாகவும் இனிமையாகவும் பேசி மற்றவர்களை தன் வழிக்கு ஈர்ப்பவர்கள். காதலிக்கும் போது கூட நேரம் தவறி காலம் தாழ்த்தி தான் வருவார்கள். இவர்களை வெறுக்க நினைத்தாலும் மன்னித்து விடுவார்கள். அதேபோல் பல துறை அறிவும் பேச்சு திறமையும் இவர்கள் வெற்றிகரமான அரசியல்வாதியாக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனித உறவுகள் சம்பந்தப்பட்ட துறைகளிலும் மிளர்வார்கள். பேச்சால் மற்றவர்களை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். எழுத்துத்துறைக்கு அதிபதியான புத்திசாலித்தனமாகவும் தொழில் ரீதியாகவும் எழுதி பணம் சேர்க்கும் திறமை உடையவர்கள். ஆனால் கடிதங்களுக்கு பதில் எழுத மிகுந்த கால தாமதம் செய்வார்கள். புனைப்பெயர் வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். பல மொழிகளில் படிக்கவும் பேசவும் திறமையுள்ளவர்கள். அதே போல இந்த மிதுன ராசியில் பிறந்த குழந்தைகளின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, மிதுன ராசி குழந்தைகள் உங்களுடைய இல்லத்தில் இருந்தால் நீங்கள் மிக கவனத்துடனும் வேகமாகவும் எப்போதுமே இருந்தாக வேண்டும். காற்று போல் உங்களுடைய கைகளிலிருந்து வெளியேறும் தன்மை உடையவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருப்பது போன்று தோற்றம் அளிப்பார்கள். மிகுந்த சுறுசுறுப்பு உள்ளவர்கள். அவரை மிக சிறு இடத்தில் அடைத்து வைப்பது மிக கொடுமையானது. அவருடைய இயல்பு தேடுவது, புதியதை கண்டுபிடிப்பது, அதிலிருந்து கற்றுக்கொள்வது. இவர் காற்றை போன்று காற்று ஓரிடத்தில் இவர் காற்றை போன்றவர். காற்று ஓரிடத்தில் இல்லாததை போன்றுதான் இந்த குழந்தையும் இருக்காது. பறவை போன்று வேகமான நடவடிக்கைகளினால் ஒரே நேரத்தில் இரண்டு செயல்களை செய்வது இவர்களுக்கு இயல்பாக வரும். இவருடைய சற்று வேகத்தை குறைத்து கொண்டு குறைக்க கற்றுத்தர வேண்டும். அதேபோல் இக்குழந்தை நட்பான, புத்திசாலியான, விழிப்பான, அறிவுபூர்வமான, வயதுக்கு முதிர்ந்த அறிவு பெற்ற குழந்தை. இவர்களிடம் உள்ள இரு வேறுபட்ட குணம் சேர்க்கும் பள்ளியில் எளிதில் படித்து பழகும் இயல்பு பெற்றவர்கள். தனக்கு தெரிந்த மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதில் எழுத்து பேச்சு விருப்பம் கொண்டவர்கள். எளிதில் இரு கைகளிலும் திறம்பட எழுத வரைய பழகி கொள்வார்கள். மற்றவர்கள் போல் குரல் மாற்றி பேசுவதில் வல்லவர்கள். அதேபோல் நிஜமும் கற்பனையும் கலந்த வாழ்க்கை வாழ்பவர்கள். தனது எண்ணங்களை வெளிப்படுத்த வழிவகையில் இல்லை என்றால் தானே உருவாக்கும் மாயலோகத்தை வாழ முற்படுவார்கள். பல்வேறு மொழிகளை எளிதில் பேசி பழகும் திறன் எளிதில் கைகூடும். நேரடி ரேடியோவில் பாடல் கேட்டுக்கொண்டே வீட்டு பாடங்களையும் திறம்பட எழுதி வரையும் திறமை கொண்டவர்கள். பொறுமை இல்லாததும் விடாமுயற்சியும் செய்ய மனமில்லாததும் இவர்களுடைய பெரும் குறையாகும். குறித்த நேரத்தில் ஒன்றை செய்யவும் ஓரிடத்தில் செல்லவும் இயலாது. அதே போல மிதுன ராசியில் பிறந்த ஆண்களின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி ஆண் இப்படித்தான் இருப்பார்கள் என கணிக்க இயலாத அமைதியற்ற குணம் உடையவர்கள். இவருடைய பழகும் போது இரண்டு வேறுபட்ட மனிதர்களோடு பழக இவர்களுக்கு பிடிக்கும். புத்திசாலித்தனம் நிறைந்த நகைச்சுவை உணர்வும் குறைவற்ற சமூக பழக்க வழக்கங்கள் கொண்டவர். முதன் முதலாக பொது இடங்களில் இவருடைய செயல்பாடுகளை காண நேர்ந்தால் இவருடைய திறமையினால் ஈர்க்கப்படுவார்கள். தன் வாழ்வில் குறிக்கோள்களை மிக எளிதில் அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும். இன்று காதல் உங்களை சுற்றி சுற்றி வந்தாலும் மறுநாள் எந்தவித பதற்றலும் இன்றி பேசுவது புரிந்து கொள்ள முடியாததாகவும் தாங்க முடியாத இருக்கும். இவருடைய பல்துறை அறிவு நம்மை மயக்க வைக்கும் வகையில் இருக்கும். பாதரசம் போன்று எளிதில் தன் நிலை மாறும் தன்மை கொண்டவர். இன்று இருப்பது போல நாளை இருக்க மாட்டார். சென்ற நாளை பற்றிய நினைவுகளை எளிதில் மறந்து விடுவார். தன்னுடைய உண்மையான எண்ணத்தை மறைக்க வேண்டும் என்று இவரை அறியாமல் எண்ணக்கூடியவர் பொதுவாக நம்மை குழப்புவார்கள். மிக நெருக்கமாக போகாமல் இருந்தால் மிதுன ராசி ஆணை காதலிப்பது எளிதில் சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதே போல் இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் குணத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் பிறந்த ஒரு பெண்ணை மணந்தால் இரண்டு பெண்களை மணப்பதற்கு சமம். ஏனெனில் பலதரப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவர்கள். இவருடைய மனம் எப்பொழுதுமே பயணப்பட்டு கொண்டே இருக்கும். இவருடைய பலதரப்பட்ட குணாதிசயங்களை அனுசரித்துக் கொள்வதே பெரிய பொறுப்பாகும். பொறுப்பான வயது வரும் வரை காதல் ஒரு விளையாட்டு தான். இவருடைய கற்பனை திறன் பல வர்ண ஜாலங்களை நிகழ்த்தும். வேலைக்கு சென்றால் ஓரிடத்தில் இவர்கள் நிலைக்க மாட்டார்கள். மதிப்பும் மரியாதையும் தந்தால் ஒரு நல்ல துணையாக இருப்பார்கள். மற்ற ராசியில் பிறந்த பெண்ணை காட்டிலும் காதல் இன்பம் தருவதில் வல்லவர்கள். அன்பான வீட்டு தலைவி என்ற நிலையில் இருந்து தீவிரமான சிந்தனைவாதி என்ற நிலைக்கு மாறினாலும் சாதாரண கோபதாப உணர்வுகளையும் கண்ணீரையும் வெளிப்படுத்தும் பெண்ணாகவும் மாறும் வேறுபட்ட குணங்களை கொண்டவர். உண்மையான தெய்வீகமான காதலுக்கு ஏங்கினாலும் அவருக்கு கிடைக்காமலேயே இருக்கும். தான் விரும்பும் குணங்களை உடைய கணவனை தேடி தேடி சலித்து போவார்கள். பல விளையாட்டுகளில் விருப்பம் இருக்கும். எனினும் பெண்மையின் மண்மையோடு இருக்க முடியும். அதே போல இந்த மிதுன ராசியில் பிறந்த முதலாளியின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசி முதலாளி இப்படிதான் இருப்பார்கள், இதைத்தான் செய்வார்கள் என்று கணிக்க முடியாத குணாதிசயம் உள்ளவர்கள். புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள், ஆனால் நிதானம் இல்லாதவர்கள். வாழ்நாள் முழுக்க மற்றவர்களை ஆண்டு வழிநடத்த இயலாதவர். ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஓரிடத்தில் இருப்பது இயலாத காரியம். நிர்வாக ஆலோசகராக இருப்பது இவருக்கு எளிது. அதேபோல் இவர் புதிய கருத்துக்கள், கொள்கைகள் மற்றும் தத்துவங்கள் குறித்து சிறப்பாக பேசக்கூடியவர்கள். இவர் முன்னேற்றத்திற்கு வேண்டிய சிந்தனைகளில் கவனம் செலுத்துவாரே தவிர சாதாரண கணக்குகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர் பழமை மற்றும் ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட மரபு முறைகளை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். புதிய முறைகளை தான் கையாள்வார்கள். ஒரே மாதிரியான செயல்பாடுகள் இவரிடம் இருக்காது. கடின எண்ணம் கொண்டவரும் அல்ல. இவருடைய கருத்துக்கள் வளைந்து கொடுக்கும் தன்மை பெற்றவை. இவருடைய குழப்பமாகவோ தவறான வழி நடத்தவோ இயலாது. அது மட்டுமில்லாமல் ஏனெனில் இவரது கூர்மையான மனம் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும். ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருப்பது போன்று வேகமாக செயல்படுவார்கள். மற்றவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள், நினைக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்வார்கள். அதே போல மிதுன ராசியில் பிறந்த தொழிலாளிகளின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது வேகமாக பேசுவது, நடப்பது, சிந்திப்பது என்பது மிதுன ராசி தொழிலாளர்களின் இயல்பு. இவர்களை கணிக்க முடியாது. கோபமும் சுய சிந்தனையும் உள்ளவர்கள். பொதுவாக ஒரு கருத்தை கொடுத்தால் அதை அலசி ஆராய்ந்து விடுவார்கள். அதே போல இவர்களை பொறுத்தவரைக்கும் அவசர நிலையை சமாளிப்பார்கள். உடனடி முடிவுகள் எடுப்பார்கள். ஒன்றையே திரும்ப திரும்ப செய்வதை வெறுப்பார்கள். இவர்களுடைய கற்பனையும் பலத்தையும் குறைவாக பேசினால் இவர்களுடைய வாழ்க்கையில் மதிப்பீடுகள் மாறி போய்விடும். மனதை தூண்டி தூண்டும்படி பேசி ஒரு பொருளை வாங்க வைத்து விடுவார்கள். விற்பனை துறையில் சிறப்புடையவர்கள். இவரை இவருடைய நிறுவனம் குறித்து விளம்பரம் செய்யவும் இவரை உபயோகித்துக் கொள்ளலாம். தடைகளை தகர்த்து சுதந்திரமாக இருக்க எதையும் செய்வார்கள். இவர்கள் ரக்கை கட்டிய செய்தி ஒளிபரப்பாளர். சிக்கலான முயற்சிகள் தேவைப்படும் துறைகளில் பணம் முதலீடு செய்ய மாட்டார்கள். அதேபோல் விளையாட்டுகளில் மனதை பறிகொடுத்துவிட்டு வேலை வராமல் கூட இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக தூக்கமில்லாமல் தவிப்பார்கள். கலகலப்பாக அரட்டை அடிப்பதிலும் நகைச்சுவையாக பேசுவதிலும் வல்லவர்கள். ஆனால் தன் வேலையை சரியாக செய்வார்கள்.